Hi friends, welcome to Sri Sainatha kitchen. இன்றைக்கி முருங்கைக்கீரையை வச்சு டீ டைம் ஸ்நாக்ஸான murungai keerai bonda தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை சேர்த்துக்கிறேன். இது கூடயே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயம், பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிற 2 பச்சை மிளகாய், ஒரு கப் கடலை மாவு, 1/4 கப் அரிசி மாவு, 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. தேவையான அளவு தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். அதிக சத்துக்கள் நிறைந்த முருங்கைக்கீரையை வச்சு நம்ம வாரத்தில் 2 முறை செஞ்சு சாப்பிட்லாங்க. பொரியலாவோ இல்லை கூட்டாவோ செஞ்சு கொடுத்தா கூட அந்தளவுக்கு குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போது சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி ஒரு தட்டில் வச்சிடலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வானலில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு உருண்டைகளாக சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்துடுச்சு, அப்படியே திருப்பி போட்டுடலாம். போண்டாலாம் நல்லா வெந்துடுச்சிங்க. இப்போ இதை எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். பாருங்கள், வெளியே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. அதிக சத்துக்கள் நிறைந்த இந்த முருங்கைக்கீரையை வச்சு இன்றைக்கி டீ டைம் ஸ்நாக்ஸான murungai keerai bonda தாங்க செஞ்சுருக்கோம். இந்த முருங்கைக்கீரை போண்டாவை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.